Idlykadai திரைப்படத்தின் கதை யாருடையது? நடிகர் dhanush தற்போது idlykadai ப்ரமோஷனில் செம பிஸியாக இருக்கின்றார். கோவை, திருச்சி என பல ஊர்களில் idlykadai promotions விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. அங்கெல்லாம் சென்று idlykadai படத்தினை மிக பெரிய அளவில் படக்குழு ப்ரமோட் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்று இப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சி திருச்சியில் நடைபெற்றது. அவ்விழாவில் பரிதாபங்கள் புகழ் கோபி சுதாகர் மற்றும் டிராவிட் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்கள் dhanushஇடம் ஒரு சில கேள்விகளும் கேட்டனர். அதில் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக idlykadai திரைப்படம் உண்மையான கதையா என dhanushஇடம் கேட்டனர். ஏனென்றால் idlykadai படத்தின் ட்ரெய்லர் வெளியான பிறகு இப்படம் பிரபல சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜின் கதையைத்தான் dhanush idlykadai என்ற படமாக எடுக்கின்றார் என பலர் பேசி வந்தனர். இந்த வதந்திக்குத்தான் தற்போது dhanush முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். கோவையில் ஒரு பிரபல சமையல் கலைஞரின் கதைதான் idlykadai படம் என்கிறார்களே, அது உண்மையா என பரிதாபங்கள் டீம் dhanushஇடம் கேட்டனர். அதற்கு dhanush, அதெல்லாம் கிடையாது, idlykadai திரைப்படம் முழுக்க முழுக்க கற்பனை கதைதான். நான் சிறு வயதில் இருந்த ஊரில் வாழ்ந்தவர்களை வைத்து கற்பனையாக உருவாக்கிய கதைதான் idlykadai என பதிலளித்தார். இதன் மூலம் idlykadai திரைப்படம் மாதம்பட்டி ரங்கராஜின் கதை என பரவி வந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.